கீழே ஒண்ணுமே கிடையாது.
எங்கே உட்காந்துருக்கா பாருங்க, சேட்டை பற்றியா? அட பாவிகளா.
இவை கால் ஆடுது. உண்மையிலேயே எனக்கு ஆடுது பாய்.
கால கடகடன் ஆடுது. பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்.
பாருங்க.
இங்கே பாருங்க வியூ பாயிண்ட் எப்படி இருக்குன்னு.
அவங்க
வாங்க, நமக்கு வந்துருச்சு. Thank you. இப்போ வந்து ஸ்ட்ராபெரி ஃபார்ம் பயங்கரமான கூட்டமாக இருந்துச்சு, நிறையா டிராஃபிக்காகவும் இருந்துச்சு. ஸ்ட்ராபெரி ஃபார்முக்காக வண்டியை ரொம்ப தூரம் பார்க்கிங் போட்டு நாங்கள் நடந்து போய்கிட்டு இருக்கோம் இங்கே. பட் இங்கே பார்க்கிங் இல்லை, பயங்கரமான கூட்டம். நம்ம இந்த ஸ்ட்ராபெரி ஃபார்முக்குள்ளே உள்ளே வந்துட்டோம். தொழுகை நடந்துக்கிட்டு இருக்கு, அசர் தொழுகை. மக்கள் கூட்டமும் நிறையா இருக்குது. அதே மாதிரி பார்க்குறதுக்கு வியூ வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்ட்டு இருக்காங்க. சரியான கூட்டமாக இருக்கே. இதுதான் ஸ்ட்ராபெரி தோட்டம். உள்ள பழம் பழுத்திருக்கா? ஸ்ட்ராபெரி தோட்டத்துக்கு நம்மளுடைய லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் வர்றேன். பழங்கள் பழுத்திருக்கு, தெரியுதா? நண்பர்களே, நம்ம ஒரு ஸ்ட்ராபெரி ஃபார்முக்காக வந்தோம். அந்த ஃபார்முக்கு வரையில் ஒரு வியூ பாயிண்ட் பார்த்தோம். அந்த வியூ பாயிண்ட் தான் இது. பட்டு சேஃப்டி இல்லாத வியூ பாயிண்ட்டு. ஆனால் மக்கள்லாம் நிறையா இருக்காங்க. அது இல்லாமல் அந்த வியூ பாயிண்ட்டை பாருங்கள், வேறு லெவலில் இருந்துச்சு வியூ பாயிண்ட்டு. நம்ம மக்கள்லாம் போய் பார்க்குற காட்டம் பாருங்கள். வியூ பாயிண்ட்டை பார்த்து டீ அப்பா,
இதெல்லாம் வரக்கூடாது, நிப்பாட்டக்கூடாது. ஆனா மக்களுக்கு அடங்காம நிக்குது. இல்ல என்ன பண்றது?
மேகம் வந்து மேகம் மூட்டமாக இருக்குது. அதனால் வியூ பாயிண்ட்டு தெரியலை அந்த அளவுக்கா. இது ஊட்டி மாதிரி நல்லா பச்சை கலராக இருக்குது. இங்கே வந்து நிறைய பேர் வந்து இது பண்ணுறாங்க. இந்த குரங்கு இருக்குது, கவனமாக இருங்க, குரங்குக்கு சாப்பாடு கொடுக்காதீங்க அப்படின்னு போர்டு போட்டிருக்காங்க. இந்த வியூ பாயிண்ட்டுடைய லொக்கேஷனும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தர்றேன். பட் இந்த வியூ பாயிண்ட்டும் பார்க்க வேண்டிய வியூ பாயிண்ட்டு. எல்லாம் ஒரு கிளாஸு ஸ்ட்ராபெரியும் அதனுடைய வியூவை வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க மக்கள்லாம். பட் ரொம்ப நல்லா அலைக்கும் சலாம்.
பட் ரொம்ப டேஞ்சரான ரோடு பாருங்கள் எப்படி இருக்குன்னு ரோடு. அடே அப்பா, ரொம்ப டேஞ்சரான ரோடு. இதில் தான் மக்கள் வீடியோவும் லைஃப்பை என்ஜாய் பண்ணிட்டும் இருக்காங்க. பட் இது வந்து சூப்பராக இருக்குது. கிளைமேட்டும் நல்லா அருமையாக இருக்குது. அப்படி சுற்றிலும் காட்டுறேன் பாருங்க, மக்கள் எம்புட்டு மக்கள் இருக்காங்க, என்ன இதுன்னு. நம்மளுக்கு சேட்டை காட்டுது பாருங்க.
கீழே ஒண்ணுமே கிடையாது.
எங்கே உட்காந்துருக்கா பாருங்க, சேட்டை பற்றியா? அட பாவிகளா.
கால் ஆடுது.
உண்மையிலேயே எனக்கு ஆடுது பாய்.
பாருங்க.
கால கடகடன் ஆடுது. பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக்கு.
இங்கே பாருங்க வியூ பைத்தல் எப்படி இருக்குன்னு.
அவங்க
எங்கால எங்கே உட்காந்துருக்கோம், எந்த எஜ்ஜில் உட்காந்துருக்கு பாருங்க.
இது நான் ஒருத்தன் கேமரா.
ஓ, நம்ம ஆளு வியூ காட்டுறேன் பாருங்க.
பயமா இருக்கு பாய் எனக்கு.
நம்ம ஆள் இங்கே நிற்கிதா? இப்படி பள்ளம். ஏ அசாரு அசாரு, பள்ளம் பள்ளம் தெரியுது பாருங்க.
சார் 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 அங்கெல்லாம் சார் அப்படின்னு
அம்மாடி, அப்படி
தப்பு.
வேற லெவலில்
வியூ ஜூம் போகிறேன் பாருங்க.
பாய் பாய் பாய், ஒன்னு பாய் பாய் வாய் வசஞ்சிட்டு பாய்.
அம்மாடி, ஊஃப். ஆனால் பிளேஸ் வந்து அபகால பார்க்க வேண்டிய பிளேஸ், வேற லெவல் உள்ள பிளேஸ்.
ஆனா பாய் மலை ஹைட் தெரியுதா? பாத்தீங்களா? எல்லா மலையுமே பாத்தீங்களா?
இங்கே திரும்புங்க,
எங்க மூணு பேரும் எடுங்க பாய். எப்படி
மூணு இடத்துல வாங்க.
வீடியோ இல்ல போட்டோ.
ஊர்வல வந்தோம், மாஷா அல்லாஹ், வேற லெவல் என்ஜாய்மெண்ட். அபஹாவுக்கு வந்தால் பார்க்க வேண்டிய ஒரு பிளேஸ் இந்த பிளேஸ். அவ்வளோ சூப்பராக இருக்குது. உங்களுக்கு அந்த வீடியோக்களை நான் காமிச்சிருப்பேன். அவ்வளோ ரம்மியமாக இருக்குது. மழை பெய்யுது பாருங்கள். ஓகேயா, மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு.
Thank you, thank you, thank you.
Okay சுக்ரான்.
Hello, hello.
இப்படி கிடைக்கணுங்கிறத வந்தோம். எங்களுக்கு லஞ்சுக்கு முன்னாடி ஒரு ஃபுல்ஃபில் ஆகாமல் இருந்துச்சு அபஹா வந்து. இப்போ அல்ஹம்துலில்லா ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு. சூரிய ஒளி கிடையாது. சேம் ஊட்டி. ஓகேயா, சேம் ஊட்டி. இந்த இடத்தினுடைய லொக்கேஷனை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஓகேயா, பாருங்கள். அபஹாக்கு வரணும்னா பார்க்க வேண்டிய இடம், ஸ்ட்ராபெரியை ருசிக்க வேண்டிய இடம். நம்மளால் ஸ்ட்ராபெரி சாப்பிட போயிடுச்சு இங்கே இப்போ. ஓகேயா, ஸ்ட்ராபெரி சாப்பிட போயிடுச்சு. நம்மளும் ஸ்ட்ராபெரி சாப்பிட போவோம் இப்போ. எங்கள் ஆளுங்க அடாத மழையில் அங்கே விடாமல் ஃபோட்டோ எடுப்போம் அப்படின்னு ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அடுத்து நான் போமா?
இல்லை ஸ்ட்ராபெரி சாப்பிடணும்ல.
ஸ்ட்ராபெரி சாப்பிடணும். ஒரு பிளேட் 45 ரியாலாம்.
எது
ஒரு கப்பு 45 ரியால்.
இல்லை, நமக்கு சாக்லேட்டும் போடாமல்
சாக்லேட் போடாம 35 ரியால்.
இல்லைங்க. ஸ்ட்ராபெரி வாங்க வெயிட்டிங்கு.
என்ன காலைல சர்வ் பண்ணிக்கோங்க.
கூட்டத்தை பாருங்க எவ்வளோ கூட்டம்னு. அப்பா, எங்கள் ஆளுக்கு ஒரு ஆசை.
YouTuber vlog.
மழை நின்றுச்சு. மா வெரி வெரி சூப்பர் ரோடு விட்ட.
ஹோட்டலில்.
அபி சோயஸ் ஜாத சாக்லேட்டா ஹாய் சோயஸ் ஜாத.
زيادة شكل تمام. كرت أو كاش؟
அது உள்ளுக்குள்ள காட்டுங்க.
அதை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. வாங்க, நமக்கு வந்துருச்சு. Thank you. Spoon எடுத்துங்க. இந்த லொக்கேஷனில் கண்டிப்பாக ட்ரை பண்ண வேண்டிய விஷயம். ஓகேயா? இந்த வீடியோனுடைய லொக்கேஷனை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
ம். ஆமாம்
அபகா வந்தால் மஸ்ட் ட்ரை, பார்க்க வேண்டிய இடம், சுவைக்க வேண்டிய ஒரு உணவு.
ஆமாம்.
இல்ல, இனிக்கிறது இருக்கு இதுல.
இனிக்கிறது இருக்குது, புரியுதா?
சரி, அடுத்து. ஆமாம்.
ஆனால் அந்த புளிப்பு கலந்த இனிப்பு தான் இருக்கும்.
இல்ல.
சாக்லேட் எல்லாம் சாப்பிட்டேன். சில பழம் இனிக்கு, சில பழம் புளிப்பு.
எடுத்துட்டீங்களா?
ம், பாய், சியர்ஸ் அடிங்க, சியர்ஸ் அடிங்க பாய்.
ப்ளஸ் வந்து
பிஸ்மில்லா சொல்லுங்கள், சிஎஸ் அடிக்கலாம். அப்புறம்
$650 வரையும் வரும். அதுக்கான ஒரு ஆக்சுவல் சார்ஜஸ் வந்துடும்.
ஆனா தாய்ப்புல அநியாயம் பாய் இல்ல.
டெர்மினலில் வந்துச்சுன்னா ரெட் சி டெர்மினலுக்கு வரும். இல்லை வந்து டிபி வேர்ல்ட் டெர்மினலுக்கு வந்தால் டிபி வேர்ல்ட் டெர்மினல்லேருந்து வரும்.
சாக்லேட் அடியில இருக்கு.
2500 வரும் மினிமம். இல்லை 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 இல்லை, ஒரு 2500 தான் கஸ்டம்ஸ் இன்ஸ்பெக்ஷனுக்கு. ஆமாம்.
ஸ்ட்ராபெரி ஃபார்ம்ஸு பார்த்தாச்சு. பழம் வித்து சாக்லேட்டோட வேறு லெவல் டேஸ்ட்டு. எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு,
ஆ, அடிபொலி. நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு.
உறவுகளே, நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே, லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.